லக்ஷனா சிட்டி போய் தானே போறேன்னாரு, என்ன எல்லாரும் கிளம்புறாச்சு?
ஃபர்ஸ்ட்
ஓ, இந்த கேரக்டரா? அட கடவுளே.
பாய் காயின் காயின் பிடிச்சிருக்கேன் பாய். என்ன அவர் ஹீல் பண்ணி விடுங்க, ஹீல் பண்ணி விடுங்க.
ஆ நான் பண்ணிடுறேன்.
ம்
வேணாம் அவன்லாம்.
ரெண்டு பேரும் முடிச்சிட்டேன் நானு.
அப்பா ஒரு பாருங்க, ஒரு ஸ்குவாட வைப் பண்ணிட்டு இருக்காரு.
ஐயா நான் ஒரு சோலோ வர்சஸ் ஸ்குவாட் பிளேயர்ன்றது நீங்க மறந்துட்டீங்க காய்ஸ்.
ஏய் டாப்
ஐயோ அட பாவி, சொல்லி வாய முடியல. அட பாவத்தை,
பாய் இங்க வந்தேன்.
அட உங்க ஐயோ, இதுதான்டா பிரச்சனையே நம்ம கிட்ட.
சொல்றதே இல்லடா, இதனாலதான்டா.
பாய் அவர் ஹீல் பண்ணி விட்டுருங்க பாய். வேக்கி பாய் நீங்க. சரி பாய் நீங்க பாத்துக்கிறீங்களா?
ஆ
நான் வரட்டா?
Bye you have to survive ஓகேவா?
ஆ நான் பாத்துக்கிறேன் நான் பாத்துக்கிறேன் நான் பாத்துக்கிறேன்.
அவ்வளோதான் பாய், அவன் செத்துட்டான். நீங்க ஹீல் பண்ணி போட்டுருங்க பாய், அவ்வளோதான்.
அட பண்றேனே
சரி பாய், இதை போயிட்டு வர ஒரே நிமிஷம்.
பண்ணிட்டாரு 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 வைப் பண்ணிட்டாரு.
வடிவேல் மாதிரி. அண்ணே அண்ணே நான் பத்துனே நான் பத்து அப்படின்னு மாதிரி பண்ணிருங்க பண்ணிருங்க அப்படின்றாரு ஆளு. ஐயோ
ஆ பொழந்துட்டாங்க என்ன பொழந்துட்டாங்க.
ப்ரோ ப்ரோ அவரை பண்ணி தொலைஞ்சிட்டு, ஏ எனக்கு இதே வேலையா போச்சுடா கருமம், அவரை பண்ணிட்டியா
ஐயா அவரை பண்ண வேணாம்னாங்களே ஐயா.
ஜாக்கி. ஐயோ சி, நீங்க அவரை பண்ணது எனக்கு தெரியாது ப்ரோ.
ஏன் ப்ரோ?
ப்ரோ நான் பார்க்கவே இல்லை ப்ரோ நானு.
இறங்கிரும்பா, நல்ல டீம்டா.
அவரு கரெக்டா காட்டால இருக்காரு.
கிளாக் டவர்ல இறங்குறாரா, படிச்சிருவாங்க. அப்பாடி ப்ரோ இங்க வாங்க ப்ரோ, செம்ம லூட் இருக்கு.
ஐயோ அவர் இறங்கி நின்றுக்கிறாரு. எனக்கு தெரியும் போன் பார்த்துனே போவார்னு நினைக்கிறேன்.
ஐயோ அவர் அதான் காண்டாயிரம் வந்தாரலாம். ஐயோ நான் அப்பாடி,
கொஞ்சம் அடிச்சாங்க.
அடிச்சிட்டாங்க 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 அடிச்சிட்டாங்க. இதுல ஹீல் பண்ணீங்கன்னா மாட்டிப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
வேற என்ன பண்றது,
சரி பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க. சேஃபா இருக்கணும் அவ்வளவுதானே. அதை நான் பாத்துக்கிறேன்.
இப்படி மட்டும் வச்சுக்கிறேன். நீங்க என்னென்ன பாத்துக்கிறீங்க சேஃபா?
நான் எங்கேயாவது போயிருவேன்ல.
இங்க இறங்குங்க, இங்க லூட் இருக்கு, ஃபுல் லூட்டு, யாருமே வரல.
இங்க வருவாங்க இப்ப பாருங்க, மூணு பேர் வருவாங்க.
என்ன ப்ரோ பயமுறுத்துறீங்க நீங்க? இப்ப நீங்க இருந்தாலும் என்னைய வேற பயமுறுத்துறீங்க. என்ன ஜிடி போய் மறுபடியும் ரிவைவ் ஆயிடுவார்.
ஆமா
அதான் வரீங்களா? இங்க லெவல் த்ரீ பேக் ரெண்டு இருக்கு. ஆனா ஆசை காட்டி பாக்குறேன் வரமாட்டாங்களே. ஏன்னா அடிபட்டு செத்தா ஒன்னா சாவலாம்ல.
இங்க இருக்கு பாருங்களேன்.
வந்து திருப்பி கிளாக் டவர் போறேன்னு நினைக்கிறவரு.
ஆமா ஆமா, அவர் போட்டும்னே, ஒரு பொறுப்பே இல்லைங்க சார். ஒரு மனுஷன் பாவம் கஷ்டப்பட்டு ரிவைவ் பண்றானே,
ஆ போட்டாங்களா? எனக்கு தெரிஞ்சு போன்ல போயிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
போன்ல போயிருப்பாராங்க.
ஏய் இப்ப வச்சுட்டு போனா ஆஃப்லைன் போயிருமே ப்ரோ.
இல்ல அதுவே போகும்னு நினைக்கிறேங்க. ஆமா ஏஎஃப்கே ஆகும்ல, அது பாத்துக்கலாம்.
ஆமா
ஒரு நாலு சிஎஸ் விளாண்டு கூட வருவோம். இங்க ஹானர் ஸ்கோர் குறையாதுன்னு நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
குறையும்.
தெரியலையே.
இங்க நானே ரெண்டு வாட்டி வெளில போயிருக்கேன். வார்னிங் மட்டும் தான் தரும், இதுக்கப்புறம் போனா பிச்சிருவோம்டா அவனே அப்படின்னு சொல்லுவோம். இல்ல ஏஎஃப்கே போறதுக்குள்ள அடிச்சிட்டாங்களே பாய், எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு இல்லை.
அடி. நான் ப்ரோ அப்புறம் மேட்ச் பார்த்துட்டு நிம்மதியா தூங்குனீங்களா?
நானா ப்ரோ நேத்தெல்லாம் தினேஷ் கார்த்தி அடிச்சது கண்ணுக்குள்ளேயே இருக்கு ப்ரோ.
தினேஷ் கார்த்திக் அப்போ அதுக்கு இதுக்கு முன்னாடி மேட்ச் பார்க்கலையா தினேஷ் கார்த்திக் அடிச்சத?
அது பார்த்தேன் பார்த்தேன், அது அன்னைக்கு கண்ணுக்குள்ளேயே இருந்துச்சு, நேத்து கண்ணுக்குள்ளேயே இருந்துச்சு.
இது அடுத்த வாரம் வரைக்கும் இருக்கும். நல்லா ஆடினா ப்ரோ, நல்ல பிளேயர்.
பகுத் படியா பிளேயர். ஆமா,
ஆ ஓ
இது வந்து ஒரு வாட்டி ரிவைவ் தானா ப்ரோ? ஃபுல் டவுன்லாம் கிடையாதா? ஏன் ப்ரோ இது பாருங்களேன், நான் இப்ப ரிவைவ் பண்ணதுக்கு அப்புறம் ரிவைவ் ஆப்ஷனே காட்டல ப்ரோ.
ஆ
ஒரு வாட்டி தான் ரிவைவ் பண்ணி
இல்ல இல்ல வந்து வரும். திருப்பி வரும்.
ஒரு வாட்டி தான் நினைக்கிறேன்.
வந்துருமா?
பாய் ஜிடி பாய்க்கு யாரோ எமௌண்ட் போட்டாங்களாம் பாய்.
அட போட்டு போறாங்க கழுத.
அதான் ஃபர்ஸ்ட் ஒருத்தன் அடிச்சல, திருப்பி அவன் அடிச்சிருக்கான்.
ஒரு கொசு தூங்கிட்டு இருக்க சொல்ல வந்து கடிச்சுன்னு வைங்களேன், அந்த கொசு பெரிய ஆள் ஆயிராது.
ரைட்ரா.
அதே முழிச்சிருக்கும் போது கடிக்க வரும்போது பட்டுன்னு அடிச்சா பொட்டுன்னு போயிரும் பாய்.
அப்புறம் போயிட்டு இருக்கேன், போய்கிட்டு இருக்கேன். ஆஹா, இங்க இருந்து போக வேண்டாம் ப்ரோ. இங்க இருந்து போக வேணாம். இங்க இல்ல இல்ல இங்கே இருங்க. நம்மளுக்கு கிட்ட தானே சோனு, நம்ம ஏன் போனோம்?
அப்ப பதுங்குறமா அந்த மேட்ச்? ஆஹா,
இந்த மேட்ச் பதுங்கி நின்று தாக்குறோம்.
நான்லாம் பதுங்குறேன்னு வந்துட்டா புலிடா.
<laughs> பாயறதுன்னு வந்துட்டா இது சொல்ல மாட்டாரு எதுவும். அன்னைக்கு தென்னை மரத்துல எப்படி ப்ரோ எழுதுறனா? எனக்கு தென்னை தென்னை மரத்துல how to climb this tree.
லான்ச்சர் போட்டு நின்றலாம்னு நினைக்கிறேன். விட்டு ராக்கி ப்ரோ
என்ன ப்ரோ?
லான்ச்சர் போட்டீங்கன்னு வைங்களேன், நின்றலாம்னு நினைக்கிறேன்.
அப்படியா?
நான் வீட்டு மேல ஏறிட்டேன்.
வர வர அடிக்கலாங்க, கவலையே படாத.
இந்த ட்விட்ச் ரொம்ப காம்ப்ளிகேட்டடா இருக்கும் போலயே. ஸ்ட்ரீம் லைவ்னு காட்டுது, ஆனா ஆஃப்லைன் காட்டுது. என்ன பண்றாங்க?
ஐயோ, சுட்டு காட்டிட்டேனே.
ப்ரோ அந்த மேட்ச் நம்ம தான் பூயா.
நம்ம மட்டும் தான் ப்ரோ. சிப்பு வச்சிருக்கீங்களா யாருன்னா?
என்ன ப்ரோ?
என்கிட்ட இருக்கு, என்கிட்ட இருக்கு, வேணுமா?
சிப்பு சிப்பு கொடுங்க கொடுங்க கொடுங்க.
ப்ரோ ஒண்ணுக்கு ஒண்ணு.
எத்தனை? கொடு ப்ரோ கொடு ப்ரோ கொடு ப்ரோ கொடு ப்ரோ.
வந்ததுல இருந்து ஒரு புல்லட் கூட சொல்லியனாலாம் இவரா சும்மா சுட்டாரு.
சோனு போலாமா?
ஜோன் தானே இருக்கும். போய்க்கலாம் போய்க்கலாம் போய்க்கலாம், அவசரம் இல்லை. ஃபுல் ரூட்டு கிடச்சிருச்சு கைஸ். ஸோ இங்கேயே இந்த இந்த பக்கத்துலேயே இருப்போம். உங்களுக்கு எப்படி பூயா போகிறதுன்னு சொல்லி தரேன்.
ஜோன் இந்த பக்கம் தானே, என்ன அங்கங்கே போய்கிட்டு இருக்கீங்க?
இல்லையா இங்கே ஏதோ இருந்துச்சு, அதை எடுத்துக்கலான்னு பார்த்தேன்.
ஜாமர்
மான்ஸ்டர் ட்ரக் இருந்ததுன்னா சூப்பராக இருக்கும். மான்ஸ்டர் ட்ரக்
ஏன்ட்ட இருக்கு வண்டி போட்டுமா? எங்க ப்ரோ?
கொடுங்க ப்ரோ கொடுங்க ப்ரோ. ட்ரக்கு போட்டுக்கலாம், மாசா இருக்கும்.
நான் நான் எனக்கு தெரிஞ்சு நான் இப்பதான் முத முத இந்த வண்டியை டிராப் பண்றேன்.
ஏன் ப்ரோ?
இது வரைக்கும் பண்ணதே இல்லை, இப்பதான்
போடுங்க போடுங்க. ஆஹா அருமை.
வந்துருச்சு. என்கிட்ட அந்த கேரக்டர் இருக்குது, எல்லார்ட்டையும் இருக்கா என்ன?
என்ன எல்லாரும் ஏறுறீங்க? அவங்க பாருங்க, ஒருத்தன் ஆல்ரெடி வண்டியில சுத்திக்கிட்டு இருக்கான்.
நம்ம வரல சுத்துவோம் வாக்கி ப்ரோ, எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. ஆனா ஆள் இல்லாத பக்கமா சுத்துங்க, ஆள் இருக்க பக்கம் போகவே போறீங்க.
இல்ல இல்ல மர இல்ல இங்கே தான் சுத்த போறேன்.
ஆஹ் இங்க சுத்தலாம்.
இதுவே டேஞ்சர் தான் தெரியும்ல. இதுதான் கரெக்ட், இங்க இருக்கிறது தான். இந்த மரத்துக்கிடையே சுத்துறேன். போயா அடிங்க என்னுடைய ரெக்வஸ்ட். ஆஹா அடிக்கிறாங்க ப்ரோ.
ஆடா பாவி ஆரம்பிச்சிட்டானுங்க.
பாய் இந்த குழிக்குள்ளேயே ஓட்டுங்க. ஆஹ் இங்க பாருங்க, இங்க ஒருத்தன் ரெண்டு பேரு.
என்ன பண்ணலாம்?
பாய் உங்களை பேர் தப்பா நினைச்சிட்டேன் பாய்.
ஆ வண்டி
வரதுக்குள்ள நீங்க செத்துருவீங்கன்னு நினைச்சீங்க பாய்.
பாய் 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 பாய்
ஆ நீங்க சர்வைவ்னு உடனேவே நான் ஆ சொல்லுங்க பாய்.
பாய், இங்க ஒருத்தர் இருக்கான் பாய்.
இதோ பாருங்க, இவனை இடிச்சு தள்ளிடுவா.
நீங்க இந்த
என்ன சொல்றீங்க?
அவன் ஓடுறான்.
அவன் எனக்கு தான்.
பாய் பாய் இங்க போங்க, இங்க போங்க, இங்க போங்க. ஒருத்தர் தனியா உட்காந்துருக்கான் பாருங்க, அந்த க்ளோவால், அந்த ஒயிட் க்ளோவால், அந்த ஒயிட் க்ளோவால்
எங்க இதா?
வந்ததுக்கு அப்புறம் சர்வே மூட்ல இருக்கிறாங்களே.
மரத்தை ஒட்டி டக்குன்னு பாருங்க
ஆனா ஆமா ப்ரோ. என்ன ப்ரோ வண்டி பூந்து போயிருச்சு.
ப்ரோ. நல்ல டேமேஜ் ப்ரோ. இன்னொரு அடி.
இந்தாங்க அடிச்சு தூக்கிறேன்.
கிட்டு
பறந்துட்டான், செத்துட்டான்.
செத்துட்டானா? சூப்பர் ப்ரோ, மாசு ப்ரோ. நீங்க
நீ சாதாரண கிடையாதுயா. சொல்லுங்க பையன்.
தோ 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 ஓய் ப்ரோ, இந்த சைடு ரைட்ல பாருங்களேன் ஒருத்தன். அவனை போய் டார்ச்சர் பண்ண போறேன். நீங்க டார்ச்சர் பண்ணுங்க. நான் இங்க போய்கிட்டு இருக்கேன் போய்கிட்டு இருக்கேன் போய்கிட்டு இருக்கேன் போய்கிட்டு இருக்கேன். வந்துட்டேன் வந்துட்டேன்.
டக்குன்னு மூக்காங்க போட்டுக்கிட்டானே ஆளு.
ஊக்காங்க இல்ல ஊக்காங்க இல்ல உக்காந்துட்டு அடிங்க. இப்ப அடிங்க இப்ப அடிங்க இப்ப அடிங்க. இவனை அடிங்க வண்டிக்கிட்ட
அடிக்க தான் பாத்துக்கிட்டு இருக்கேன். பீஸ் மரத்துக்குள்ள ஆடுது.
அடிங்க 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 அடிங்க.
பை நீங்களும் மரம் சுத்தி வாயா சுத்தி வாயா சுத்தி வாயா நீ மரம் சுத்தி வாயா. அங்கே நிறுத்து ஐயா, வண்டி அப்படியே நிறுத்துங்களேன். லிஃப்ட்டை கட் பண்ண மாதிரி நிறுத்தியா?
ஐயா செம்ம டேமேஜ், ஒரு அடி.
அடிச்சிங்களா?
செம்ம டேமேஜ், ஒரு அடி, ஒரு ஏத்து.
ஒரு அடி இல்ல, ஏத்திடுறேன் இப்ப அவனை. இருங்க. ம்.
மானவரத்திற்கு ஆளாயிருப்பாயா அவளா?
ஏய் பியூட்டி, ஏய் நீ என்னடா பண்றீங்க? அடிங்க இவனை, இவனை அடிங்க, இவனை அடிங்க, இவனை அடிங்க, அவனை கொளுத்துங்க. அவ்வளவுதான்.
டீம் காலி.
அடே அப்பா, பயங்கரமான டீமா இருப்பாங்க போல நம்ம டீம்.
வண்டி வண்டி எரிய போகுது நம்ம வண்டி.
அங்க ஒருத்தன் இறங்கிருக்கான்.
அப்ப கிளா
ரெண்டு பேரு.
மேல மேல
இவனை ஏத்திடலாம் அப்படியே போயிட்டு. ஐயோ
எப்படி ஏத்துவீங்க பாருங்க. இப்பதான் இறங்கிருக்கான். பச்சை புள்ளன்னு தெரிஞ்சோம்னா புடிச்சு ரெண்டு பேரும் முன்னாடி பின்னாடி சாத்துறது. மத்தெல்லாம் வாசிக்கிறது மத்
டக்குனு கண்டுபிடிச்சிட்டாரு.
ஆ அடிச்சிட்டேன்.
மத்தெல்லாம் வாசிக்கிற மாதிரி வாசிக்கிறது.
ப்ரோ லூட் வச்சிருக்கான் ப்ரோ அவன்.
முன்பக்கம் ஒரு அடி, பின்பக்கம் ஒரு அடி.
என்னடா இது, என்ன கன்றாவிடா இது, மேல ஏறவே மாட்டேங்குது. டூ எக்ஸ் ப்ரோ மேல அந்த ஒயிட் லோவர்ல இருக்கான். வேக்கி ப்ரோ ரைட்ல அந்த எரிஞ்சிருக்குல, சாரி சாரி, அந்த அந்த எரிஞ்சிருக்குல ப்ரோ.
ஒயிட் க்ளோவாலா? ஒயிட் அண்ணா நீங்க இது டவுன்லோட் பண்ணலன்னு நினைக்கிறேன்.
இங்க வாங்க, இங்க வாங்க.
ஐயோ வண்டி எரிஞ்சிச்சு ப்ரோ, செத்தம் ப்ரோ நானு.
பால் பண்ணுவாங்க.
ஐயோ குளோவால் போட்டு யாரு உள்ள போயா? பா ரெண்டே பேர் மேட்ச் முடிக்கிறாங்களே.
ரெண்டே பேரா?
லட்சியம் நம்ம ரெண்டு பேரும் ஆடவே வேணாயா. இவங்க ரெண்டே பேர் மேட்ச் முடிச்சிருவாங்க.
ஆமா, ஆளே முடிச்சிருவாங்க. கரெக்ட்.
கார் லாக் பண்ணவே இல்லையா?
கொளுத்திருக்காங்க காரை.
ஆமா ஆமா, காரை கொளுத்தி ஆகணும், டார்ச்சர் பண்ணுவோம் இல்லாட்டி.
சரி நீ வரங்க, ஒரே நிமிஷம் வரேன். அப்பா சரியான டேமேஜ் அவனுக்குலாம். அதுக்கப்புறம் அவனே செத்துருவான்.
ஏய்
பேக் வேற போற போக்கில் அவரே வந்து வாங்கினாரு.
ஆகா, நல்ல டேமேஜ்.
இப்போ
அப்படியா? நல்ல டேமேஜ்.
ஐயா ரெடியா இருங்கயா.
டூ we தான்.
லெஃப்ட்ல ஒருத்தன் இருக்கான்யா.
வால் இல்ல, அவ்வளவுதான் முடிஞ்சு.
ஐயா அவன்லாம் பாவமே ஐயோ.
ஆ ஒரு புல்லட் ஒரு புல்லட் ஒரு புல்லட் இங்க இருக்கான் இங்க இருக்கான்.
கடைசியா நம்மளால நம்ம மேட்ச் ஜெயிச்சிச்சு கைஸ். யோசிச்சு பாருங்க, அட்டாக் ஆடி தான் நாங்க பாயில செத்துட்டு இருப்போம். கடைசியில சர்வே பண்ணி.
என்னாச்சு?
பாருங்க, அதான் ஜீரோக்கு ஜீரோ டேமேஜ்.
ஏய்.